Welcome to poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடைக்கு ஒரு Onida twenty four inch L E D T V dead problems வந்தது. நாம் இந்த டிவியை எப்படி சரி பண்ணி கொடுக்கணும்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டிவி வந்து ஒரு காம்போ போர்டு இருந்தது. நான் என்ன பண்ணேன்னா, பவர் சப்ளை போட்டு வேறு யூலன் போர்டு போட்டு டிஸ்பிளே ஃபஸ்ட் செக் பண்ணினேன். டிஸ்பிளே ஒர்க் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த டிவியை நான் எப்படி சரி பண்ணி கொடுத்தேன், என்னென்ன போர்டு வச்சேன், எப்படி சர்வீஸ் மேனுவல் ஓப்பன் பண்ணேன், எப்படி மிரர் ப்ராப்ளம் சரி பண்ணேன், எப்படி கோஸ்ட் இமேஜ் சரி பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கவனமாக பார்த்து தெரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு புதுசாக பழகிற மெக்கானிக்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது தெரிஞ்சால் நீங்கள் எல்லா டிவிலையுமே நீங்கள் அசம்பிள் போர்டு வைப்பீங்க. இது வந்து புதுசாக பழகிற மெக்கானிக் மட்டும்தான் இந்த வீடியோ. நீங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே மெக்கானிக்கு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த டிவியில் ஒரு காம்போ போர்டு இருந்ததுனால நான் வந்து இந்த போர்டை அப்படியே கைட்டி தூக்கி போட்டுட்டேன். அதுக்கு பதில் ஒரு டபுள் டயடு போட்ட பவர் சப்ளை போர்டு எடுத்துக்கிட்டேன். இந்த பவர் சப்ளை போர்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மதர் போர்டுக்கு வந்து நமக்கு டுவெல் வோல்ட் தேவைப்படுது. அதே போல் பேக் லைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் வோல்ட்டு இல்லை தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட்டு தேவைப்படுது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த மதர் போர்டுக்கு தனியாக டுவெல் வோல்ட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பேக் லைட் ஆன் ஒரு ஒயர் எடுத்துட்டேன். மொத்தம் மூணு ஒயர் தான். ஒரு கிரவுண்டு, ஒரு ப்ளஸ் பி, ஒரு வந்து பேக் லைட் ஆன், மூணு ஒயரு. அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் ஒயர் தனியாக கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சால்டிங் பண்ணிட்டேன். அவ்வளோதான், மதர் போர்டுனுடைய வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பழையனுடைய பழைய கீபோர்டை நான் லைன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எல்இடிஎஸ் கேபிள் போட்டு இந்த டிவிக்கு டிஸ்பிளேக்கு லைன் கொடுத்துட்டேன். இப்போ வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பவர் சப்ளைவில் நான் லைன் எப்படி கொடுத்தேன்னா, ஃபஸ்ட்டு டிவி ஆன் பண்ண உடனே டுவெல் வோல்ட் வந்து மதர் போர்டுக்கு போகும். அதுக்கப்புறம் பேக் லைட் சிக்னல் ஆன் பண்ணும்போது தான் பேக் லைட்டு எரியும், டிஸ்பிளேக்கும் சப்ளை வரும். இந்த மெத்தட் தான் இது. பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் இது. ஒரு டிவிக்கு வந்து இதை நீங்கள் கற்றுக்கினீங்கன்னா நீங்கள் எல்லா டிவிக்குமே, சப்போஸ் ஒரு டிவி புதுசாக ஒரு மாடல் டிவி வருது, அந்த போர்டு அந்த டிவிக்கு வந்து போர்டு கிடைக்கலன்னா இந்த மெத்தட் பண்ணிங்க. இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மட்டும் கிடையாது, ஐம்பத்தஞ்சு இன்ச் வரைக்கும் இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிவியில் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கோஸ்ட் இமேஜ் வந்தது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணணும். இன்புட் எடுத்துகிட்டு டூ ஜீரோ எயிட் போட்ட உடனே சர்வீஸ் மெனு ஓப்பன் ஆகிடுது. இந்த சர்வீஸ் மெனு ஓப்பன் ஆன உடனே நம்ம வந்து பேனல் செட்டிங்கில் போகணும். பேனல் செட்டிங்கில் ஓப்பன் பண்ணாங்க உடனே அடுத்த செகண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பேனல் ஐடி இருக்கணும். அந்த பேனல் ஐடி மாற்றணும். அப்படி இல்லைன்னா பேனல் வந்து ஃபிட்டு இருக்கும், எயிட் பிட்டு டென் பிட்டு இருக்கும். அந்த பிட்டை மாற்றின உடனே உங்களுக்கு வந்து அந்த கோஸ்ட் இமேஜ் மாதிரி படம் வந்து கிளியர் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த டிவியில் புதுசாக போர்டு மாற்றும் போது கோஸ்ட் இமேஜ் சரி பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆஃப் ஹெச்டி ஃபுல் ஹெச்டி இருக்கும். நம்ம புதுசாக போர்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி தான் இருக்கும். நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா தனியாக கோட் நம்பர் இருக்குது. அந்த கோட் நம்பர் நீங்கள் போர்டு வாங்கும்போதே நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அந்த கோட் நம்பரு நான் கடைசியாக வீடியோவில் போட்டிருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு இப்போ கோஸ்ட் கோஸ்ட் இமேஜ் சரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனல் செட்டிங்கில் போயிட்டு நம்ம வந்து பவர் லோகோ பண்ணணும். லோகோனா இந்த டிவி வந்து ஒனிடா டிவி. இப்போ நம்ம அசம்பிள் போர்டு வச்சுருக்கிறோம். கஸ்டமருக்கு வந்து டவுட் வரக்கூடாது, இல்லை ஒரு மனசு திருப்திக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா இது லோகோவை போயிட்டு மாற்றி கொடுத்துட்றோம். இதில் வந்து எல்ஜி லோகோ, ஒனிடா, சாம்சங் எல்லாமே வரும். நம்மளுக்கு ஒனிடாக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓகே பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டாக்கா அப்படியே சேவ் ஆகிடும். அவ்வளோதான். நானும் இந்த டிவியை ஒனிடா லோகோ வச்சுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டேன். மறுபடியும் இப்போ வந்து ஒனிடான்னு பேர் வந்துடும். நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க, ஒனிடான்னு பேர் வந்தது. ஒரு கஸ்டமருக்கு திருப்திக்காக தான் இது. அவ்வளோதான். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கோஸ்ட் இமேஜ்னால் மேப்பிங் ப்ராப்ளம். கோஸ்ட் இமேஜ் வந்து சிஆர்டியில் சொல்லுவாங்க, எல்இடியில் பார்த்தீங்கன்னா மேப்பிங் ப்ராப்ளம் சொல்லுவாங்க. அது புரியுதுக்காக தான் உங்களுக்கு கோஸ்ட் இமேஜ் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் கோடு எப்படி மாற்றுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இதுதான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கோடு. ஒரு எல்சிடி பேனலில், எல்இடி பேனலில் எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கோடு இருக்குதோ அந்த இன்புட்டை அழுத்திட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கோடு மாற்றினாக்கா ஃபுல் ஹெச்டி ஆஃப் ஹெச்டி ஆகிடும், ஆஃப் ஹெச்டி ஃபுல் ஹெச்டி ஆகிடும். நமக்கு தே நமக்கு தேவையான தகுந்த மாதிரி அந்த கோடு போட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ண சேவை. இப்போ ஒரு டிவியில் மதர் போர்டு வீணாக போச்சுன்னா வேறு ஒரு அசம்பிள் போர்டு வச்சு எப்படி செட் பண் செட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் இந்த வீடியோ புரியாதவங்க இல்லை மேலும் டவுட் இருந்தாக்கா நீங்கள் நம்ம சேனலை கமெண்ட்டில் சொல்லலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலில் நம்பர் செல் நம்பர் இருக்குது, அந்த செல் நம்பரோட கான்டாக்ட் பண்ணி பேசலாம் நேர்லேயே. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது டிவி பற்றி சந்தேகமாக இருந்தாக்கா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கூட பேசலாம். ஓகே, ஒரு பிகினர் மெக்கானிக்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுவாங்க. வேறு எல்லா வீடியோவும் டெய்லியும் வந்துகிட்டே இருக்கும். நன்றி. poojiga electronics.